En ammavin Suvaiக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
maida sweet biscuit. Maida sweet biscuit செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க.
1 கிலோ மைதா, 1 கிலோ மைதாக்கு 200 சுகர், 150 ml நெய், ஒரு பிஞ்ச் சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் உப்பு, 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. 1 கிலோ மைதா மாவுக்கு 300 ml
தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது 200 ml class. இதால் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது சரியாக இருக்கும். தண்ணியோட சுகர் சேர்த்துக்கலாங்க. இதோட ஏலக்காய் பொடியையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சோடா உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். சுகர் நல்லா கரைஞ்சிடணும் இந்த தண்ணியில். சுகர் முக்கால் வாசி கரைஞ்சிருச்சுங்க. இதோட நெய் சேர்த்துக்கலாம். 150 ml நெய்யை சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயிலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா டால்டா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்ச பிறகு மைதா சேர்த்துக்கலாங்க. எல்லா மைதாவையும் சேர்த்தாச்சு. இதுவே சரியாக இருக்கும். பத்தலைன்னா தண்ணி தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க. 1 கிலோவுக்கு 300 ml மாதிரி தண்ணி இதுக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம 150 ml நெய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக தோணுச்சுனாக்கா கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்குங்க. இந்த தண்ணி அளவே எனக்கு சரியாக இருக்குதுங்க. அவ்வளோதான். இனிமேல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்கிற மாதிரி நெய் பிஸ்கட்டாக கட் பண்ணி எடுக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிட்டு பூரி தேய்க்கிற கட்டையில் வச்சு தேய்க்கலாங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது. இப்படி 1/4 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதுக்கு நம்ம என்ன ஷேப் வேணுமோ டைமண்ட்லேயோ இல்லாட்டினாக்கா ஸ்கொயர்லேயோ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்தியாலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஸ்வீட் ஸ்டால்லலாம் கிடைக்கிறது இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸ்கொயர் ஷேப்பில் தான் கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி குக்கீஸ் கட்டர் இருந்துச்சுனாக்க, ஹார்ட் ஷேப்பு ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சுன்னா இப்படியும் கட் பண்ணிக்கலாம். ரவுண்டு வேணுனாக்கா இப்படி இந்த மாதிரி பீஸுங்களாக கட் பண்ணிக்கலாம். ஹார்ட் ஷேப் வேணுனாக்கா இப்படி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரியே எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி உங்கள்கிட்ட ஷீட் இருந்தால் கூட நம்ம தேய்ச்சி இதுலேயே ஈஸியாக கட் பண்ணிடலாம். எல்லா மாவையுமே நல்லா பெரிய உருண்டையாக எடுத்து தேய்ச்சிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் வானல் வச்சு எண்ணெய் வச்சுக்கோங்க. சூடானோடனையும்
நம்ம வெட்டி வச்ச நெய் பிஸ்கட்லாம் எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துடலாங்க.
வெட்டி வச்சிட்டோம்னாக்க போடுறது ரொம்ப ஈஸிங்க. சிம்மில் வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்படியே எடுத்து விடலாம். ஒன்று ஒன்றா வெந்ததெல்லாம் மேலே வரும், எலும்பி வருங்க. இந்த மாதிரி எலும்பி வந்துடும். அதனால் லைட்டாக அப்படி கிளறி விட்டால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பி வருது பாருங்கள், எல்லாம் மேலே மிதக்குது அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இனிமேல் மேலே வந்து பொன்னிறமானோன்னு எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு, எடுத்துடலாம்.
இதை மைதா ஸ்வீட் பிஸ்கட்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து நெய் பிஸ்கட்னு சொல்லுவாங்க. அருமையான மைதா ஸ்வீட் பிஸ்கட் ரெடி.
கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்காத நெய் பிஸ்கட் கிடச்சிருக்குங்க நமக்கு.
இந்த நெய் பிஸ்கட்டை உடச்சி பார்க்கலாங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ள லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. வெளியே எண்ணெயே இழுக்கலைங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் ஓட்டலை.
மைதா ஸ்வீட் பிஸ்கட் ரெடி. இதே அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் மைதா ஸ்வீட் பிஸ்கட் செஞ்சு அசத்துங்க.
En ammavin Suvaiku like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.